வணக்கம். T N P S C வேர்ச்சொல்லை கொண்டு வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் ஆகியவற்றை கண்டுபிடின்னு ஒரு பகுதி இருக்கும். இதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு இல்லாட்டி மூன்று வினாக்கள் கேட்கப்படும். அதை ஈஸியாக ஷார்ட்கட்டாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. வெறும் ஆறே ஆறு தலைப்பு மட்டும்தான் இருக்கும். அந்த ஆறே ஆறு பெயர்கள் மட்டும்தான் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அவ அது வேர்ச்சொல், பெயரெச்சம், வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், வினைமுற்று, அவ்வளோதான். இந்த ஆறு வகையை மட்டும்தான் கேட்பாங்க. இதுக்கு ஆறே ஆறு shortcuts தான். அதை என்னன்னு சொல்கிறேன். வேர்ச்சொல். வேர்ச்சொல்னா இரண்டு அல்லது மூன்று எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும் அந்த சொல்லில். அந்த சொல்லை பிரிக்க முடியாது, பிரித்தா பொருள் தராது. அப்படிப்பட்ட சொல் தான் வேர்ச்சொல். பெயரெச்சம். பெயரெச்சம்னா வேர்ச்சொல்லோட விகுதியாக ஆ வரும். அப்படி ஆ வந்தால் பெயரெச்சம். அதே போல் பெயர வேர்ச்சொல்லுக்கு இறுதியாக இ, உ போன்ற விகுதி வந்துச்சுன்னா அது வினையெச்சம். வேர்ச்சொல்லுக்கு இறுதியாக அவர், அவள் என்ற விகுதி வந்துச்சுன்னா அது வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லுக்கு இறுதியில் அல், தல் விகுதி வந்துச்சுன்னா அது தொழிற்பெயர். வேர்ச்சொல்லுக்கு இறுதியில் ஆர், ஆண், ஆள் போன்ற விகுதி வந்துச்சுன்னா அது வினைமுற்று. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படி அப்படின்னு அப்படின்றீங்களா? இருங்க, உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொன்னால் நல்லா புரியும். இப்போ வேர்ச்சொல் என்ன சொன்னேன்? வேர்ச்சொல்லுனா இரண்டு எழுத்து மூன்று எழுத்து சேர்ந்த ஒரு சொல்லாக இருக்கும், பிரிக்க முடியாது, பிரித்தா பொருள் தராதுன்னு சொன்னேன். எடுத்துக்காட்டு ஓடி, ஓடு அப்படின்னு எடுத்துப்போம். ஓடுனா என்னது? ஓடுறது. அப்போ ஓட வந்து பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. ஓ ப்ளஸ் டூன்னு பிரிக்க முடியாது. பிரித்தாலும் அதுக்கு பொருள் தராது. அப்போ இப்படிப்பட்ட வே சொற்கள் தான் வேர் சொற்கள். இப்போ அடுத்து என்ன பார்ப்போம்? வேர் சொல்லோட கடைசியாக ஆ வரு ஆன்ற விகுதி வந்துச்சுன்னா அது பெயரெச்சம்னு சொல்லுவோம். அப்போ இது வேர் சொல்லுன்னு பார்த்தோம்னா இதுக்கு கடைசியாக ஆ வரணும். அப்போ ஓடிய யாவை எப்படி பிரிப்போம்? இ ப்ளஸ் ஆன்னு பிரிப்போமா? அப்போ ஆ விகுதி வருதா? ஆ விகுதி வந்தாலே ஓடிய, எழுதிய, சொன்ன அப்படின்னு ஆ விகுதி வந்தாலே அது பெயரெச்சம். அடுத்து வினையெச்சம். வினையெச்சம் என்ன சொல்லுவோம்? ஈ ஊங்கிற விகுதி வரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஓடி, டி எப்படி பிரிப்போம்? இ இட்டு ப்ளஸ் ஈன்னு பிரிப்போமா? ஓடி. அப்போ ஈன்னு வந்துச்சுன்னா வினை எச்சம். எச்சம்னால என்ன பண்ணணும், என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த சொல் முடிவு பெறாமல் இருக்கிறது தான் எச்சம். ஓடி, ஓடி வந்து முடிவு பெருசா இல்லை, ஓடி சென்றான், ஓடி விழுந்தான் அப்படி எழுதுனாதான் முடியும். அப்போ முடியாத இந்த சொற்கள் ஈயில் முடிஞ்சு ஈயில் முடிஞ்சிச்சுன்னா ஓ, அது வினை எச்சம். அடுத்து வினையால் அணையும் பெயர் ஓடியவர்.
அவர், அவர் அப்படின்னு முடிஞ்சிருக்கா? ஓடியவர். அப்போ அவர்ன்ற விகுதி வந்தாலே வினையால் அணையும் பெயர். அடுத்து தொழிற்பெயர். அல்லு தள்ளு விகுதியில் முடியணும். அல் தல் விகுதினாலே தொழிற்பெயர் மறக்கவே கூடாது. மிகவும் முக்கியமான பெயர் இது. ஓடுதல். தல் விகுதியில் முடிஞ்சிருக்கா? தல் விகுதியில் முடிஞ்சாலே அது தொழிற்பெயர். அடுத்து வினை முற்று. வினை முற்று என்ன முடியணும்? ஆன், ஆர், ஆல்ல முடியணும். ஓடினார். வினை முற்றுனா என்ன அர்த்தம்? முடிஞ்சிடணும். ஓடினார், ஓடிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. என்ன விகுதி வந்திருக்கு? ஆர் விகுதி வந்திருக்கா? ஓடினாள், ஓடினார், ஓடினான். ம் ஆண், ஆள், ஆர் அப்படி முடிஞ்சாலே அது வினை முற்று. புரிஞ்சுதா? இப்போ இப்போ ஆறே ஆறு shortcuts தான். மொதல் இது பிரிக்க முடியாது, பிரித்தா பொருள் தராது, வேர்ச்சொல். ஆ விகுதியில் முடிஞ்சிச்சுன்னா, ஆ விகுதியில் முடிஞ்சு முடிவு பெறாத எச்ச சொல்லாக இருந்தால் பெயரெச்சம். அதே போல் ஈ ஊல முடிஞ்சு முடிவு பெறாத எச்ச சொல்லாக இருந்துச்சுன்னா அது வினை எச்சம். அவர், அப் அவள் அப்படின்ற விகுதியோடு முடிஞ்சிச்சுன்னா வினையாளனையும் பெயர். தல் அல் விகுதியில் முடிஞ்சிச்சுன்னா தொழிற்பெயர். ஆண், ஆள், ஆர் அப்படிங்கிற சொற்களோடு முடிஞ்சிச்சுன்னா அது வினை முற்று. புரிஞ்சுதா? இந்த ஆறு shortcuts மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இரண்டு அல்லது மூன்று மதிப்பெண் ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். புரிஞ்சுதாங்கன்னா? இப்போ உங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்கேன். பொறு, பொறுத்தல், பொறுத்தவர், பொறுத்தார், பொறுத்து, பொறுத்த. இதுக்குரிய விடைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சுதாம்மா? இதே போல் ஈஸியான நிறையா shortcuts படிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இலவசமாக டிஎன்பிஎஸ்சி பயிற்சி வேணும்னா Telegram குரூப்பை பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. அனைவரும் சேர்ந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒன்றா சேர்ந்து படிக்கலாம். நன்றி.